meezantv-யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொலியில மூன்று விடயம் குறித்து ஆராய போறோம். ஒன்று, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய பாதுகாப்பு குறித்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தியை வெளியிடப்பட்டிருக்குது. இரண்டாவது, முப்படையிலிருந்து சட்டவிரோதமாக வெளியேறியவர்களை கைது செய்யும்படி ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இஷாரா செவ்வந்தி குறித்து உளவுத்துறை இப்போது என்ன சொல்லுது? சொன்ன விஷயம் நடக்க வாய்ப்பிருக்கா? ஏனைய நாடுகள்ல அப்படியான விஷயங்கள் நடந்திருக்கா என்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலியில நாங்க ஆராய போறோம். இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. முதல் விஷயம், அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய பாதுகாப்பு குறித்து உளவுத்துறை இப்போது பாதாள கோஷ்டியினரால் இவருடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே ஜனாதிபதி அவர்கள் தமது பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் அவங்க பரிந்துரை செய்திருக்கிறாங்க. எனவே ஜனாதிபதி அவருடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதோட முன்னைய நாள் ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய வினயமான ஒரு வேண்டுதலாகவும் இருக்கிறது. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து முப்படைகளிலிருந்து சட்டவிரோதமாக விலகியவர்களை உடனடியாக கைது செய்கின்ற ஒரு செயற்திட்டத்தை அரசு இப்போது அறிமுகம் செய்திருக்குது. இங்க கேள்வி என்னடா, முப்படைகளை வச்சு குற்றவாளிகளை கைது செய்வாங்க, முப்படையில இருக்கிறவங்களை கைது செய்ய சொல்றதுன்றது வந்து நமது நாட்டினுடைய தலைவிதி எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை படம் பிடிச்சு காட்டுது. அரசு இப்படியான ஒரு தீர்மானத்துக்கு வருவதற்கான காரணம் என்ன அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கும் இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல அதிர்ச்சியான செய்திகள் அதுக்குள்ள இருக்கிறதா பார்க்க முடியுது. நாட்டில் நடந்த பல்வேறு சூட்டு சம்பவங்களோட இந்த முப்படையிலிருந்து சட்டவிரோதமாக விலகிச் சென்றவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க என்ற ஒரு விஷயம் எவ்வளவு தூரம் உண்மையானது, தரவுகளோட கொஞ்சம் அதை விழாவாரியா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி கொட்டாஞ்சேனையில ஒருவர் படுகொலை செய்யப்பட்டாரு. அதுல சம்பந்தப்பட்டவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஆமியிலிருந்து விலகிய ஒரு ராணுவ வீரர் என்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி Ganemulla sanjeewa-னுடைய படுகொலையோடு சம்பந்தப்பட்டது கமாண்டோ சமிந்து என்று சொல்லப்படுது. இதற்கு உதவியாக மீகமுவ அத்துனகிரிய போலீஸ் ஸ்டேஷன்ல பணிபுரிகின்ற இரண்டு போலீசார் கைது செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாம் மாதம் பதினெட்டாம் தேதி மித்தனியவில் தங்கல்ல கஜ்ஜா என்று சொல்லப்படுகிறவரும் அவருடைய மகள் மகன் உள்ளிட்ட மூவர் படுகொலை செய்யப்படுவதற்கு காரணமாக இருந்தது போலீஸ் கான்ஸ்டபிள் என்று சொல்லப்படுது. அதே போல கஜ்ஜாவிடம் ஆயுதம் கைப்பற்றப்பட்ட சந்தர்ப்பத்துல அந்த ஆயுதத்தை கொடுத்தது வந்து ஒரு ராணுவ வீரர் என்ற ஒரு விஷயமும் அதற்கான வழக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. செய்திகளை பார்க்க முடிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாம் மாதம் எட்டாம் தேதி கல்கிச போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் ஆயுதம் எடுத்துக்கொண்டு தலைமறைவாகி துபாய்க்கு பறந்து போனாரு.
அத்தோட அதற்கு உதவியாக இருந்தவர் ஒரு கான்ஸ்டபிள் என்ற ஒரு செய்தியும் அவருடைய கைதும் இடம்பெற்றதை பார்க்க முடிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதலாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி கல்கிசையில ஒரு சூட்டு சம்பவம் பதிவாகுது. அதை நடத்தியது இராணுவத்திலிருந்து விலகிய ஒரு இராணுவ வீரர் என்ற ஒரு விஷயம் பார்க்க முடிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழாம் மாதம் எட்டாம் தேதி அதுருகிரிய கிளப் வசந்த படுகொலை, அதை செய்த பிரதான சூத்திரதாரி முன்னைய நாள் இராணுவ வீரர் என்று சொல்லப்படுது. அதே போல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதலாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பெலியத்த கஹவத் என்ற பகுதியில ஐந்து பேர் இறக்குற மாதிரி ஒரு சூட்டு சம்பவம் நடந்து முடிந்தது. அதுல சம்பந்தப்பட்டவர் வந்து கடற்படை வீரர் ஒரு மேஜர் என்று சொல்லப்படுது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணாம் மாதம் ஒன்பதாம் தேதி ஜாயல பிரதேசத்துல ஒரு சூட்டு சம்பவம் நடக்குது. அதை நடத்தியது வந்து இராணுவத்திலிருந்து தப்பிப்போன ஒருவர் என்று சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாம் மாதம் ஏழாம் தேதி கொரோனையில இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்படுகின்ற சம்பவம் பதிவாகிச்சு. அதுக்கு அந்த சூத்திரதாரி விமானப்படை வீரர் ஒரு கோப்ரல் என்று சொல்லப்படுது. ஹரக்கட்டா தப்பிச் செல்வதற்காக சிஐடியிலிருந்து திட்டங்களை தீட்டி ஹரக்கட்டா தப்பி போவதற்கு உதவி அளித்ததாக ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் இந்தியா வரைக்கும் போனவரை கைது செஞ்சு நாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. இந்த செய்திகள் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறுகிய காலத்துக்குள்ள எல்லா சூட் கேஸ்லையும் வந்து ஒரு படை வீரன் ஒரு போலீசார் சம்பந்தப்படுறத இப்ப அரசு அடையாளப்படுத்தினதுனால பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் இப்போது அதிரடியாக ஒரு அறிவிப்பை வழங்கியிருக்கிறாரு. அது என்ன கேட்டீங்கன்னா, உத்தியோகபூர்வம் இல்லாம சட்ட விரோதமாக யாரெல்லாம் ராணுவத்திலிருந்து விலகினாங்களோ அவங்க அனைவரையும் கைது செய்துபடி கட்டளையை பிறப்பிச்சிருக்கிறாங்க. சட்ட விரோதமாக முப்படையிலிருந்து விலகியவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினையாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு பேர் விலகி இருக்கிறாங்க. இப்ப அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாலாம் மாதம் இருபதாம் திகதியிலிருந்து ஒரு மாத காலத்துக்குள் யாரெல்லாம் இப்படி சட்டவிரோதமாக படையிலிருந்து விலகி சென்றாங்களோ அவங்க உடனடியாக பணிக்கு வரணும், இல்லைன்னா சட்டப்படி விலகி கொள்ளணும்னு ஒரு அறிவித்துல சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நாங்க கிட்டத்தட்ட முன்னூற்றி எழுபத்தி மூன்று படை வீரர்கள் சட்டப்படி அவங்களோட ராஜினாமாவை அறிவித்துட்டு வெளிநாடு சென்றுள்ளதா சொல்லப்படுது. எஞ்சிய யாரும் பணிக்கு திரும்பவும் இல்லை, சட்டப்படி பதவியிலிருந்து விலகிக் கொள்ளவும் இல்லை. எனவே இவர்களை கைது செய்யும்படியான சட்டத்தினை கட்டளையினை இப்போது அரசு பிறப்பிச்சிருக்குது. அடுத்த ஒரு விஷயம், ஆறு நாளாகியும் இந்த படுகொலையோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு சூத்திரதாரியாக சொல்லப்படுகின்ற இஷாரா செவ்வந்தி இதுவரைக்கும் கைது செய்யப்படல. தெஹிவலையில பதுங்கியிருப்பான்னு சொல்லி அங்க சல்லாட போட்டு தேடினாங்க, அங்கு கிடைக்கல. அதுக்கு பிறகு மத்துக்கம்ம பிரதேசத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குன்றதுனால அந்த பிரதேசத்தையும் சல்லாட போட்டு தேடினாங்க, கிடைக்கல. இப்ப உளவுத்துறை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஷாரா செவ்வந்தி நிச்சயமாக நாட்டை விட்டு தப்பிக்கல, அது உறுதியான செய்தி. ஆனா எங்கேயோ தலைமறைவாக இருக்கிறா. ஒருவேளை தனது உருவத்தை பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்டு மாற்றி வாழலாம், அல்லது சில தினங்கள்ல சில மாதங்கள்ல நாட்டை விட்டும் கிளம்பலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை உளவுத்துறை இப்ப சொல்லிருக்கு. சரி, செவ்வந்தி தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு எவ்வகையில் வெளிநாட்டுக்கு செல்லலாம் அப்படின்னா இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று வந்து விமான நிலையத்தினூடாக பயணிக்கலாம் அல்லது கடல் மார்க்கமாக பயணிக்கலாம். இப்ப கடல் மார்க்கமாக பயணிப்பதற்கு சாத்தியம் இருக்கா இல்லையா என்பது தெரியாது. விமான நிலையத்தினூடாக அவ பயணிப்பதாக இருந்தால், ஆல்ரெடி இவ ஒரு வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டிருந்தால் நிச்சயமாக உருவம் மாற்றினாலும் ஃபிங்கர் பிரிண்ட் மாற்ற முடியாது, கண் அடையாளம் மாற்ற முடியாது, அதில் அவ மாட்டிக்கொள்வா. ஒருவேளை அவ வெளிநாட்டு பயணம் ஒன்றும் மேற்கொள்ளலன்னா நிச்சயமாக அதனூடாக உருவத்தை மாற்றி பயணிக்க முடியும். ஆனால் புதிய ஒரு பாஸ்போர்ட் எடுக்கணும், அதுக்கு தேவையான விஷயங்களை யார் செஞ்சு கொடுப்பா என்பதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதுக்கு ஒரு அரசு அதிகாரி துணை போனால் நிச்சயமா அந்த பாஸ்போர்ட்டையும் எடுத்துக்கொள்வா. நிச்சயமாக வெளிநாட்டு பயணத்தை கச்சிதமாக உருவத்தை மாற்றி அவ பயணிக்க வாய்ப்பு இருக்கு என்பது எமது பார்வை. இது போன்ற சம்பவங்கள்ல இப்படியான குற்றவாளிகள் உருமாற்றி வாழ்ந்தார்களா, போலீஸுக்கு தண்ணி காட்டினாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தேடி பார்த்ததுல இரண்டு சம்பவங்கள் வந்து ஜப்பான்ல பதிவாகி இருக்குது. அதுல ஒரு சம்பவம் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரித்தானியா நாட்டை சேர்ந்த ஒரு ஆங்கில பாட ஆசிரியை ஜப்பான்ல வந்து ஒரு டீச்சரா கடமையாற்றுதா. இருபத்தெட்டு வயதுடைய ஜப்பானிய பிரஜை ஒன்றுக்கு இவ மேல காதலும் தொடர்பும் ஏற்படுது. இப்படி பயணிக்கிற சந்தர்ப்பத்துல பாடசாலையிலிருந்து ஒரு போன் கால் போலீசாருக்கு வருது. நான்கு தினங்களாக இந்த ஆசிரியர் பாடசாலைக்கு வரல. அங்க போய்த்து பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள கூரிய ஆயுதங்களை தாக்கப்பட்டு பலாத்காரம் பண்ணப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிற ஒரு சம்பவம் தெரிய வருது. போலீசார் விசாரணைகளை ஆரம்பிச்சாங்க. இறுதியாக இப்படி ஒரு வாலிபரோட தொடர்பு இருந்தா என்ற ஒரு விஷயம் தெரிய வந்தது. இவரை தேட ஆரம்பிக்காங்க. இவரை தேட ஆரம்பிச்சு எங்குமே கிடைக்கல. உடனடியாக என்ன பண்ணாங்கன்னா இந்த போட்டோவை எடுத்து சோசியல் மீடியாக்கள்ல அனுப்பி வச்சாங்க. இவரை கண்டவங்க தகவல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு விஷயம் அப்படி நடக்கிற இந்த சந்தர்ப்பத்துல கண்ணிலே படல, எனவே இவன் உருமாற்றி வாழ்ந்திருப்பான் என்ற ஒரு அமைப்புல பெண்ணுடைய உருவமாக இந்த போட்டோவை மாற்றி தேட ஆரம்பிச்சாங்க. அப்போதும் கிடைக்கல. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி எட்டாச்சு. பல்வேறு அழுத்தங்கள் நாட்டுக்கு பிரித்தானியாவிலிருந்து பிரித்தானியுடைய வெளியுறவு அமைச்சர் எல்லாம் இந்த ஒரு விஷயத்தை தேட சொல்லி அழுத்தம் கொடுக்கறதுனால அரசு தேடியாகணும்னு சொல்லி நூத்தி இருபது உளவாளிகளை போட்டு அந்த கேஸை தேட ஆரம்பிக்காங்க. இறுதியாக எங்குதாவது பியூட்டி பார்லர்ல இப்படி ஒரு மனிதன் வந்தானா, உருமாற்றம் செய்தானா என்ற பல்வேறு விஷயங்களை தேட ஆரம்பிச்சாங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரிய வருது, ஒரு பியூட்டி பார்லர்ல இந்த ஒரு குற்றவாளி என்ன பண்ணிருக்கானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக தனது மூக்க கூறாகவும் புருவத்தை நேராகவும் உதடுகளை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அப்படியே மாற்றிக்கொண்டான். இப்படி தெரிகிற இந்த சந்தர்ப்பத்துல இந்த போட்டோ புதிய அந்த உருவத்துடைய போட்டோவை வச்சு தேட ஆரம்பிச்சாங்க. ஒரு ட்ரெயின்ல ஒரு பயணத்துல இருக்கும்போது கைது செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவனுக்கு மரண தண்டனையும் கொடுக்கப்பட்டதாக செய்திகள்ல பார்க்க முடிந்தது. அதே போல ஜப்பான்ல ஒரு பெண்மணி பணத்துக்காக இன்னொரு பெண்ணை கொலை செய்ததன் காரணமாக போலீசார் தேடுறாங்க, வலவிரிச்சு தேடுறாங்கன்றதுனால அங்கிருந்து தலைமறைவானா. தலைமறைவான உடனே அவ செஞ்ச வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னோட உருவத்தையே மாற்றிக்கொண்டு வாழ்ந்தா. அதுக்கு பிறகு அங்க தேடி இங்க தேடி கிட்ட வார இந்த சந்தர்ப்பத்துல உடனடியாக அவ இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறா. அங்கேயும் போய் தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு வாழ ஆரம்பிக்கா. இப்படி பதினைந்து வருஷங்கள் வந்து உருவங்களை ஏழு முறை மாற்றி அப்படியே வாழுகின்ற சந்தர்ப்பத்துல இறுதி கட்டத்துல இவ இங்கதான் இருக்கிறா அப்படின்னு சொல்லி போலீசார் கண்டுபிடிச்சு விசாரணைகளை தொடங்குற இந்த சந்தர்ப்பத்துல அவரோட உருவத்தை பார்த்தா இப்படியான ஒரு குற்றவாளியா என்பது தெரியாமலே இருந்தது. அப்படியான சந்தர்ப்பத்துல அவன் கைது செய்வதற்கான எல்லா முயற்சியிலும் எடுக்கிற இந்த சந்தர்ப்பம் ஜப்பானுடைய சட்டத்தின்படி பதினைந்து வருடங்கள் ஒரு குற்றவாளி கைது செய்யப்படலைன்னா அவரை மீண்டும் கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்த முடியாது என்பது அவங்களுடைய சட்ட வாக்கம். இப்போ போலீசாருக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, உருவத்தில் இவ வேறு யாராக இருப்பது என்றாலும் இவ குற்றவாளி இவதான் என்பதை கன்ஃபார்ம் பண்ணுவதற்கு அவங்க இருந்த ஒரே ஒரு விஷயம் வந்து வாய்ஸும் அவங்களுடைய கைரேகையும். இந்த ரெண்டையும் எடுக்கிறதுக்கு போராடி கொண்டிருக்கிற நேரம் வந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் முடிகிறதுக்கு சுமார் இருபத்தி மூன்று நாட்கள் இருந்தது. இந்த போராட்டத்துல போலீசார் வேகமாக செயற்பட ஆரம்பிச்சாங்க. இறுதியாக அவர்தான் என்பதை உறுதி செய்யறாங்க. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் முடிவதற்கு பதினோரு அவஸ் இருக்கிறதுக்கு இடையில இவதான் குற்றவாளி என்பதை இனங்கண்டு அவக்கான சிறை தண்டனையும் போலீசார் வாங்கி கொடுத்தாங்க. எனவே உலகத்தில் தனது உருவத்தை மாற்றி குற்றவாளிகள் வாழலாம் என்பதற்கு ஜப்பானில் நடந்த இரண்டு சம்பவங்களும் நிச்சயமாக நமக்கு முடியும் என்பதற்கான சான்றாக அமையுது. இதனால் தான் உளவுத்துறை இப்போது ஊகிக்குது, இஷாரா செவ்வந்தி தனது உருவத்தை மாற்றி வாழலாம், நாட்டை விட்டும் தப்பித்து செல்லலாம் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நமக்கு தெரிகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜப்பானுடைய போலீசார் இதே சுக்தியோட செயல்பட்டதனால பல ஆண்டுகள் கடந்தாலும் அந்த குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு போராடி இருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்துல மனசு வச்சு நமது நாட்டினுடைய அதிகாரிகள் செயல்படுவார்களா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி நமக்கு முன்னால இருக்கிறத பார்க்க முடியுது. இதெல்லாம் புரிந்து கொண்டுதான் இன்னைக்கு வந்து இந்த திட்டமிட்டு குற்றங்களை செய்கின்ற கும்பல்கள் வளர்ந்து நின்று அரசை மிரட்டுகின்ற ஒரு சந்தர்ப்பம் வந்து ஜனாதிபதியுடைய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் விடுகின்ற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறார்கள் என்பது நமக்கு தெரியுது. எனவே அரசு இந்த ஒரு விஷயத்தில் எப்படி பக்குவமாக கையாள போகுது? எனவே இந்த ஒரு விஷயம் வந்து வீரியமடையலாம் அல்லது அடங்கலாம். இந்த இரண்டுக்கும் இடையில் அரசு எதை செய்து கொள்ளப் போகிறது என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியும் தொக்கி நிற்கிது. எனவே இந்த ஒரு விஷயம் குறித்து பாதுகாப்பு துறையினர் சரியான திட்டமிடலின் ஊடாக நகர்வதனூடாக மட்டும்தான் இந்த குற்ற செயல்கள் குறையும் என்பது எமது பார்வை. எனவே ஒரு அமைதியான நாடு வேண்டும், அமைதியான சூழல் வேண்டும். பொருளாதாரத்தை நாம் இன்னும் முன்னோக்கி செல்ல வேண்டிய எத்தனையோ பணிகள் நமக்கு இருக்கிறது, தேவைகள் நமக்கு இருக்கிறது. பாதுகாப்பு துறையினர் சரியாக இதய சக்தியோடு செயல்பட்டு இந்த ஒரு விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு, அதே போன்று மற்ற அரசு அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளுடைய பாதுகாப்புகள், சாமானிய மக்களுடைய பாதுகாப்பு வரைக்கும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.